ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடு ஃபுல்லாமே தண்ணி தான். அண்டு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, நம்ம வீட்டை சுற்றி ஃபுல்லாக தண்ணி, வீட்டுக்குள்ளேயே தண்ணி வர லெவலில் தண்ணி வந்துருந்துச்சி. ஸோ நம்ம ஏரியாவில் வந்து ஃபுல்லாக கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நெட்டு கிடைக்கல. அது போக நம்ம சேனல் வந்து மானிட்டைஸும் ஆகலை. ஸோ வந்து நம்ம சேனல்லேருந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஏரியாவை பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ தண்ணி கிடக்கு அப்படின்னு. வீட்டை விட்டு வெளியே போக முடியல. ஸோ வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். ஃபுல்லாகவே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம வீடு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது வீடு இடிஞ்சு விழுந்துட்டு தண்ணியால். ஃபுல்லாமே தண்ணி நண்பர்களே, ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி தான். அதனால் வந்து நீங்கள் எல்லோரும் கேட்குறீங்க வீடியோ போடலையா, அடுத்த வீடியோ போடுங்க, அடுத்த வீடியோ போடுங்கன்ட்டு. பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தண்ணி இருக்கிறனால வந்து நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல. ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல்லு கரண்ட் கிடையாது, இருட்டு, சார்ஜ் இல்லை, பயங்கரமான கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். எல்லாமே தண்ணி தான் நம்ம வீட்டை சுற்றி. ஃபுட்டுக்கே ரொம்ப கஷ்டம்தான். வீட்டில் இருக்கிறத தான் நம்ம வந்து என்ன செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா சமைச்சு சாப்பிட்டுட்ருக்கோம். ஆமாம், பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தண்ணி கிடக்கு அப்படின்னு. ரொம்ப கஷ்டம். அதனால் நண்பர்களே, நீங்கள் வீடியோ கரெக்டாக இருக்கீங்க. வீடியோ வந்து நம்மளால் ரெகுலராக போட முடியும், ஆனால் கண்டிஷன் எல்லாம் சரியாகணும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஆமாம், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தோம், ஃபுல்லாகவே பார்த்தா தெரியும் எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள் எவ்வளோ தண்ணின்னு. அந்த வீடே மொத்தமாக இடிஞ்சு விழுந்து அதில் ஒரு இருபது ஆடுக்கிட்ட அப்படியே அந்த வீட்டுக்குள்ளேயே செத்தே போச்சுங்க. அவ்வளோக்குள்ளே அந்த வீடு இடிஞ்சிச்சு. நம்ம ஏரியா வந்து ஆக்சுவலி காடு தான், பட்டு இருந்தாலும் நல்லாயிருக்கும் ஏரியா. ஆனால் வெள்ளம் வந்து வந்தனால நமக்கு இப்படி ஆகிப்போச்சு. பக்கத்தில் ஏதோ ஒரு ரெண்டு மூணு இடத்தெல்லாம் உடச்சி விட்டாங்களாம் வெள்ளத்தை. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வெள்ளம்னு. என்னோடய வீடை பாருங்கள், இதான் அந்த அதுதான் என்னோடய வீடு. ரோஸ் கலரில் தெரிறது தான் நம்ம வீடு, ப்ளூ கலர் கேட்டு. பார்த்தீங்கன்னா தெரியும். நான் காட்டுறேன் வீட்டை.
இல்லை, அங்கிட்டு போகல.
அதுதான் நம்ம வீடு. பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம வீட்டை சுற்றி எப்படி தண்ணி கிடக்கு பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி எங்கள் அம்மா என்னோடய ஒய்ஃப் எல்லாம் வெளியே தான் உட்காந்துருக்காங்க. எவ்வளோ தண்ணின்னு பார்த்தீங்களா? ஆமாம், எல்லாம் வெளியே தான் இருக்காங்க. இவ்வளோ தண்ணி கிடக்கு பாருங்கள்.
தாத்தா.
அதனால் தண்ணி வடிஞ்சு கரண்ட் வந்து நெட்டு நல்லா கிடச்சதுக்கு அப்புறம் தான் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியும் நண்பர்களே. ஓகே, ஆமாம், தூத்துக்குடியோட கண்டிஷன் இதுதான். ஸோ தூத்துக்குடியில் இருந்துக்கிட்டு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியவில்லை. Okay, bye bye.